மக்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் ஒரு மிக முக்கியமான விழிப்புணர்வு பதிவு தான் உங்களுக்கு நான் சொல்ல போகிறேன். ஒரு பர்டிகுலர் ஜாதகத்தை மென்ஷன் பண்ணி தான் சொல்ல போகிறேன். அந்த பர்டிகுலர் ஜாதகருடைய டேட் ஆஃப் பர்த் மட்டும் உங்களுக்கு சொல்கிறேன். டேட் ஆஃப் பர்த் 24/4/1980 6 மணி AM, Salem போட்டுக்கோங்க. பார்த்தீங்கன்னாக்கா அவங்க ஜனன நேரம் அந்த டைமில் கேது தசையில் பிறந்திருக்காங்க. மக நட்சத்திரத்தில் கேது தசையில் பிறந்திருக்காங்க. கேது இருப்பு 6 வருடம் 1 மாதம் 6 நாளுங்கிறது என்னுடைய சாஃப்ட்வேரில் காமிக்குது. உங்களுக்கு ஊருக்கு ஊர் மாறுபடலாம், ஒரு சில வாரங்கள் மாறுபடலாம். அடுத்தது அந்த ஜாதகருடைய வயது இப்போ 46. அப்போ இப்போ நடக்கிற தசை செவ்வாய் தசை, சனி புக்தி, மேச லக்னம், சிம்மராசி. இது நமக்கு ஒரு விழிப்புணர்வு பதிவாக இருக்கணுங்கிறதுக்காக கொடுக்குறேன். என்ன கொடுக்குறேன் அப்படின்னா, ஜாதகத்தில் அட்டமத்து சனி ஒன்றும் செய்யாது, ஜென்மச்சனி ஒன்றும் செய்யாது, சுபத்துவம் பாவத்துவம் எல்லாம் சும்மா அப்படின்னு நம்ம பேசிகிட்டு இருக்கோம் இல்லையா? அதில் என்னென்ன விஷயங்கள் உண்மை அப்படிங்கிறத எடுத்து காட்டுற ஒரு கலந்து கட்டண பலன் தான் இந்த ஜாதகத்துக்குள்ளே இருக்குது. நம்ம என்ன பண்ணியிருப்போம், இந்த கிரக நிலையில் ஒவ்வொரு பலனை நம்ம ஒவ்வொரு ஜாதகத்தையும் பார்த்து வச்சுருப்போம். அதில் ஒட்டுமொத்தமான பலன்களையும் இதில் நம்மளால் பார்க்க முடியுது. அதனால தான் நான் உங்களுக்கு கொடுக்குறேன். சில சிம்ம ராசிக்காரர்களுக்கு இது ஒரு விழிப்புணர்வு பதிவாகவே இருக்கும். என்னன்னு பார்க்கலாம். முன்னைய டேட்டு சொல்லிட்டேன். 24/4/1980 6 மணி AM சேலம்னு சொல்லியிருக்கேன். சேலம் அருகில், அதனால் சேலம்னு சொல்லியிருக்கேன். நடந்துட்டு இருக்கிறது செவ்வாய் தசை சனி புக்தி. சிம்ம ராசிங்கிறதுனால இப்போ அட்டமத்து சனி நடந்துட்டுருக்கு, அட்டமத்து தசையும் நடந்துட்டுருக்கு. லக்னத்துக்கு 8ஆம் அதிபதியான செவ்வாய் தசை, லக்னத்துக்கு 11ஆம் அதிபதியான சனி புக்தி. ஏன் 8ஆம் அதிபதியாக தான் சொல்லணுமா? லக்னத்துக்கு 1ஆம் அதிபதினு சொல்லலாம் இல்லையா? 8ஆம் வீட்டு வேலையும் அவர் தான் செய்யணுங்க. லக்ன பாவகத்தோடு சூரியனும் செவ்வாயும் பரிவர்த்தனை ஆகி இருந்தாலும் செவ்வாய் 8ஆம் வீட்டை பார்வை செய்கிறார். அதனால செவ்வாயோட வேலையும் இங்க நடக்கும். செவ்வாய் தசை ஆரம்பிச்ச காலம் அப்படின்னு பார்த்தோம்னாக்க நமக்கு 2022. அப்போ 2029 வரைக்கும் நமக்கு செவ்வாய் தசை இருக்கணும் அப்படின்னா இப்போ செவ்வாய் தசையோட மத்தியம காலகட்டங்களில் இருக்கிறோம். 2025 இருக்கிறதுனால மத்தியம காலகட்டத்தில் இருக்கோம். செகண்ட் ஆஃப் செவ்வாயோட செகண்ட் ஆஃப் 8ஆம் வீட்டு வேலையை செய்யணும்.
இங்கே அட்டமத்து சனி வேலை செய்யுமா செய்யாதா அப்படின்னா தசை 6, 8ஆவோ பாதகமாவோ வரும் பொழுது அல்லது அந்த தசையும் புக்தியும் பாவத்துவமாக இருக்கும் பொழுது கட்டாயமாக கெடுபலன்கள் தரும். அந்த இடத்துல அட்டமத்து சனி இன்னும் நல்லா பலமாகவே வேலை செய்யும். யாருக்கெல்லாம் யோக தசை நடக்குதோ அவங்களுக்கெல்லாம் இதோட வீரியம் குறைவாக இருக்கலாம். அல்லது சந்திரன் ஒளியோடு இருக்கிறாரு, சந்திரன் இயல்பான நல்ல கிரகங்களுடைய தொடர்பில் இருக்கிறாரு, இதெல்லாம் நற்பலன்களை தரலாம். அல்லது அவங்களுக்கு அது சொல்லுவாங்க, சும்மா சின்னதாக எறும்பு கடிச்ச மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி இருக்கலாம். ஆனால் இதே சிம்ம ராசிக்கு தசாபுக்தி சரியில்லாமல் இருக்கும் பொழுது நிச்சயம் அவங்க துன்பத்தையும் துக்கத்தையும் அனுபவிச்சுட்டு தான் இருக்காங்க அப்படிங்கிறதுக்கு இந்த ஜாதகம் எடுத்துக்காட்டு. இந்த அட்டமாதிபதியான செவ்வாயும் பாதக அதிபதியான சனியும் புத்திரஸ்தானத்தில் சுபத்துவமும் பாவத்துவமும் கலந்த தன்மையில் இருக்கிறாங்க. அட்டம வீடுங்கிறது துக்கம், அவமானம், துன்பம், விபத்து போன்ற சொல்ல முடியாத துக்கங்களை தரும். பாதகம் இப்படியுமா நடந்துச்சு அப்படிங்கிற ஒரு சாதகம் இல்லாத நிலையை தரும். எந்த வீட்டில் இருக்குன்னா புத்திர வீட்டில் இருக்குது. அப்போ புத்திரம் சார்ந்த தொந்தரவுகள் கொடுக்கும். புத்திர வீட்டில் சந்திரன், செவ்வாய், குரு, சனி, ராகுன்னு 5 கிரகங்கள் இருக்காங்க. மேக்சிமம் ராகுவோட கட்டுப்பாட்டில் தான் எல்லா கிரகங்களுமே இருக்குது. ராகுவுக்கு, செவ்வாய்க்கு, இந்த 5 கிரகங்களுக்கும் வீடு கொடுத்த சூரியன் உச்சத்தில் இருக்கிறாரு, பரிவர்த்தனை அமைப்புலையும் இருக்கார். சிம்மத்தில் செவ்வாய், சந்திரன், குருன்னு சொல்லக்கூடிய 3 சுபர்கள் இருக்காங்க. ஏன்னா சிம்மத்தில் செவ்வாயை சுபராகவே நான் பார்ப்பேன், சுபர்களோடு இணைஞ்சிருக்கிறதுனால. அப்படித்தான் ஜோதிட விதி சொல்லப்படுது, நட்பு நிலை அப்படிங்கிறதுனால. சிம்மத்தில் சனியும் ராகுவும் சேர்ந்துருக்காங்க. ராகுவும் சனியும் ஏறத்தாழ ஒரு 15 டிகிரிக்கு முன்ன பின்ன சேர்ந்துருக்காங்க. அப்படி பார்க்கும் பொழுது இந்த செவ்வாய் தற்பொழுது அட்டம வீட்டு பலனை செய்தது. ஏன்னா இந்த ஜாதகர் ஏற்கனவே எனக்கு ஒரு 6 மாதத்துக்கு முன்னால் வந்திருந்தாங்க, நெடுநாள் வாடிக்கையாளர். 6 மாதத்துக்கு ஒரு தடவை ஜாதகம் பார்த்துருவாங்க. சென்ற 6 மாதத்துக்கு முன்னால் ஜாதகம் பார்க்க வரும் பொழுது, அம்மா நீங்கள் ஏற்கனவே சொன்ன மாதிரி எனக்கு பலன் நடந்தது, இந்த தடவை எங்கள் குடும்பத்து ஜாதகத்தையும் எடுத்துகிட்டு வந்திருக்கேன், எப்படி இருக்குன்னு பார்த்து சொல்லுங்கள் அப்படின்னாங்க. அப்படியே ஜாதகத்தை போட்டுட்டு கணிச்சு பார்த்துட்டு சொன்னேன், செவ்வாயோட சேர்ந்துருக்காங்க, செவ்வாய் தசை நடக்குது, இங்கே சகோதரருக்கோ வாரிசுகளுக்கோ ஒரு பிரச்சனை இருக்குதுங்கிறத நான் உறுதி பண்ணினேன். சகோதரருக்கு பிரச்சனை அல்லது வாரிசுக்கு பிரச்சனை அப்படின்னு சொன்னேன். சகோதரர் இல்லை, சகோதரர் இறந்துட்டாரு, ஏற்கனவே இறந்துட்டாரு. அப்போ அடுத்தது என்னன்னு பார்க்கணுன்னா வாரிசு. ஏன்னா இருக்கிற செவ்வாய் இருக்கிறது வந்து புத்திரஸ்தானத்தில். அந்த புத்திரஸ்தானம் நல்ல கிரகங்களின் தொடர்புலையும் இருக்குது, தீய கிரகங்களின் தொடர்புலையும் இருக்குது. அதனால் குழந்தைங்க விஷயத்தில் கொஞ்சம் பாதுகாப்பாக இருங்கன்னு சொன்னேன். அவங்க ஒரு வார்த்தை சொன்னாங்க, குழந்தை விஷயமாக தான் நான் இப்போ பார்க்க வந்தது. 45 நாளைக்கு முன்னால் குழந்தை விஷயத்தில் இப்படி ஒரு பெரும் பிரச்சனை வந்துருச்சு, எப்படி இதிலிருந்து மீளறது, இது நல்ல விதமாக நடக்குமா? ஏன்னா சில கெடுபலன்கள் சொல்ல முடியாது, சொல்லக்கூடாதுன்னு கூட சொல்லுவாங்க. குழந்தைங்க விஷயத்தில் தாழாத துன்பம் வந்துருச்சு, இது நடக்குமா, நல்லபடியாக நடக்குமா அப்படின்னு கேட்டிருந்தாங்க. உடனே எல்லா குடும்ப ஜாதகத்தையும் வாங்கி பார்த்துட்டு உயிருக்கு ஆபத்து இல்லை, ஆனால் மற்ற துன்பங்கள் அனைத்தையும் அனுபவிக்கணும், சிறிது காலம் கழித்து உங்களுக்கு கொஞ்சம் சீரான போக்கு ஏற்படும்னு சொல்லியிருந்தேன். அந்த குறிப்பிட்ட காலத்தை சொல்லி. நான் சனி புத்தி இப்போ நடக்கிறது, அடுத்தது புதன் புக்தி வரப்போகுது, ஆறாம் வீட்டோடு தொடர்பு கொண்டு புதன் புக்தி வரப்போகுது. அட்டமத்து சனியில் இப்போ இவங்களுக்கு வந்து மக நட்சத்திரம், மக நட்சத்திரத்தை சனி மக நட்சத்திரம்னா இப்போ இருக்கிறது பூரட்டாதியில், அப்படியே சனி பூரட்டாதியை கடக்க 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 அவங்களுக்கு அந்த மன அழுத்தங்கள் குறையக்கூடிய சூழ்நிலைகள் வர வர கொஞ்சம் அந்த பிரச்சனைகள்லேருந்து மீண்டு வருவாங்க. ஆக இப்போது சிம்மராசி அட்டமத்து சனி வேலை செய்யாது, கோச்சார வேதை இருக்குது, வேலை செய்யாது, கெடுபலன் செய்யாது இப்படின்லாம் நம்ம அசால்ட்டாக இருக்கக்கூடாது. அவரவருக்கு என்ன தசை நடக்குது, அந்த தசைகள் எந்த அளவுக்கு சுபகிரக தொடர்பு மற்றும் பாவகிரக தொடர்பு இருக்குது அப்படிங்கிறத பார்க்கணும். அதை பார்த்து தான் முடிவு பண்ணணும். அதனால் இது ஒரு மன அழுத்தம் கொடுத்த ஜாதகம் எனக்குன்னு சொல்லலாம். ஆனால் ஜோதிடர்களும் மனிதர்கள் தான் அப்படிம்பாங்க, அப்படித்தானே, மனிதர்கள் தான். சில ஜாதகங்கள் பார்த்து எங்களுக்குள்ளேயே ஒரு குதூகலம் வரும். ஒரு ஜாதகத்தை பார்த்து அவங்களுக்கு ஒரு கல்யாண தேதி குறித்து கொடுக்குறோம், ஒரு பிரசவ தேதி குறித்து கொடுக்குறோம், இல்லை ஒரு நல்ல விஷயங்களுக்காக அவங்களுக்கு நாங்கள் பார்க்கும் பொழுது எங்கள் வீட்டு திருவிழாவாக அது மாறிடும், நாங்கள் சந்தோஷமாக இருப்போம்.
அதே நேரத்தில் கெடுபலன்களை அனுபவிக்க போகிறாங்க, அனுபவிச்சிட்ருக்காங்க அப்படின்ற ஒரு ஜாதகத்தை நாங்கள் அட்டன் பண்ணும் பொழுது மனசுக்குள்ளே அழுதுருவோம், வெளியில் காமிச்சிக்க முடியாது. சில கிளைண்ட்டுக்கிட்ட, சில கிளைண்டோடு சேர்ந்து அழுதுருவோம். இப்படியே பார்த்து பார்த்து மனசெல்லாம் மருவி போய் இப்போல்லாம் அதையும் தாண்டின நிலைக்கு வந்துடுவோம். இந்த கிளைண்ட்டை பார்த்து நான் சொன்ன ஒரு விஷயம், நான் முன்ன மாதிரி இருந்தேன்னா இந்த மாதிரி ஜாதக பலனை கேட்டு அழுதுருவேன், இப்போ மனசு மரத்து போச்சு அப்படின்னு சொன்னேன். ஏன்னா நமக்கும் ஜாதகங்கள் நிறைய பார்க்க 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 என்னாகும்னா, சரி இந்த மாதிரி 1000 ஜாதகம் பார்க்குறோம், அதில் இதுவும் ஒன்று அப்படின்னு நினச்சிருவோம். ஆனால் அந்த குடும்பத்துக்கு இது ஸ்பெஷலான விஷயம். அப்படி இப்போ அவங்க இருந்த துன்பத்திலேருந்து தாண்டி கொஞ்சம் வெளியில் வந்துட்டாங்க. எனக்கு அதை அப்டேட் பண்ணாங்க. அதை கேட்டு எனக்கும் சந்தோஷம்தான்.